திராட்சையை வேக வச்சு அதை நல்லா வெயிலில் காய வச்சு நமக்கு கிடைக்கிறது தான் உலர் திராட்சைங்க. உலர் திராட்சை பச்சை மற்றும் பழுப்பு கருப்பு நிறத்தில் இருக்கும். மற்ற நிறத்தை காட்டிலும் கருப்பு நிறத்தில் இருக்க திராட்சைக்கு தான் பத்து பர்சன்டேஜ் அதிகமாக சத்து இருக்குங்க. என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விட்டமின் பி, ஃபோலிக் அமிலம், கரோட்டின், லூட்டின், பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம்னு சொல்லிட்டு நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்குங்க. இது பலவிதமான நோய்களை குணமாக்குறதுக்கு மருந்தாகவும் பயன்படுது. இந்த உலர் திராட்சையில அதிக மருத்துவ குணங்கள் இருக்குங்க. சரி, இதை நம்ம எப்படி சாப்பிடலாம் அப்படின்றத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். உலர் திராட்சையோட பலன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் இந்த வீடியோல டீட்டெயிலாக சொல்ல போறேன். இந்த மாதிரி ஹெல்த்தி டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்க மெடிக்கல் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல இது என்ன நோயை குணப்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரத்த சோகை நோயை குணமாக்குதுங்க. இரத்த சோகையில் இருக்கிறவங்க எப்பயுமே டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. எந்த ஒர்க் பண்ணாட்டியும் கூட அவங்களோட அந்த சோம்பேறியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த உலர் திராட்சையை நைட்டில் தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல சாப்பிட்டாங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஹீமோக்ளோபினை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்குமே ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் பாடியோட கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுங்க. அடுத்ததாக உடலோட சூட்டை குறைக்குங்க. நம்ம இதை ஹாட் வாட்டரில் ஆட் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட பாடி ஹீட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் சிறுநீர் பாதையில் இருக்க தொற்றை சரி செய்யறதுக்குமே இந்த கருப்பு உலர் திராட்சை பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆயுர்வேதத்தில் இதோட பங்கு ரொம்பவே பெருசு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆயுர்வேத மருத்துவர்களுமே இதை தான் பரிந்துரைக்கிறாங்க. மலச்சிக்கலை குணமாக்கும். இதை வந்து காலையிலையும் சாயந்தரமும் நம்ம எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா மலச்சிக்கல்ல அவதிப்படுறவங்களுக்கு அந்த பிரச்சனையே திரும்ப வராது அப்படின்ற அளவுக்கு சரி பண்ணிரும் அப்படின்றாங்க. அடுத்ததாக கர்ப்ப காலத்தில் இதை சாப்பிட்டாங்க அப்படின்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மாதவிடாய் ரெகுலராக இல்லாதவங்க தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களோட மாதவிடாய் ரெகுலராக ஆகும் அப்படின்னும் சொல்கிறாங்க. அடுத்ததாக எனக்கு ரொம்ப ரத்தப்போக்கு போகுதுப்பா, ரொம்ப டயர்டாகவே இருக்கேன், ரொம்ப வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாதவிடாய் அப்போ நிறைய பேர் இப்படி ஃபீல் பண்ணுவாங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இந்த உலர் திராட்சை இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எவ்வளோதான் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் அவங்களோட போன் வீக்காக இருக்கும். அந்த மாதிரி போனோட ஸ்ட்ரென்த்துக்குமே இந்த உலர் திராட்சையை பயன்படுத்தலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உலர் திராட்சையில் இருக்க கால்சியம் நம்மளோட போனை நல்லாவே ஹெல்த்தியாக ஆக்குங்க. அடுத்து இரத்த அழுத்தத்தை சீராக்கும், பிளட் ப்ரெஷரை நார்மல் ஆக்குறதுக்குமே ஹெல்ப் பண்ணுது. சில பேர் என்ன சாப்பிட்டாலும் நெஞ்சு எரிச்சலாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்குமே இது ஒரு பெரிய டிஃப்ரென்ஸை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை அப்படின்றது நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க இந்த உலர் திராட்சையை மில்கோட ஆட் பண்ணி குடித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த பிரச்சனையிலேருந்து தீர்வு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஹார்மோன் இன்க்ரீஸ் ஆகிறதுக்குமே ஹெல்ப் பண்ணுது. இதை ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து எல்லாமே ரிலீவ் ஆகலாம். உலர் திராட்சையை கடையில் வாங்கி அப்படியே யூஸ் பண்ணாமல் நல்லா நம்மளும் ஒரு தடவை கழுவிட்டு யூஸ் பண்ணால் ரொம்பவே நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ரொம்ப நாள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நிறைய பெஸ்டிசைட்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு யாரெல்லாம் முக்கியம்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தி டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்க மெடிக்கல் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி டிப்ஸ்லாம் நான் டீட்டெயிலாக சொல்லுவேன்.